வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நினச்ச மாதிரியே சாதிச்சிட்டோம் அப்படின்ற அந்த வெற்றியை கொண்டாடுறதுல தவறு ஏதும் இருக்கா? இதை எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
உலகத்தில் 3% மக்கள் மிகப்பெரிய சாதனையாளர்களாக, வெற்றியாளர்களாக கொண்டாடப்படுகிறார்கள். இவர்களுக்கு மட்டும்தானா வெற்றி என்பது? ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு வகையில் சாதித்து கொண்டிருக்கிறான். 3 மாதத்தில் 15 கிலோ உடல் எடையை குறைத்திருக்கலாம். 4 வருடமாக முயற்சி செய்து 12 வருடமாக எடுத்து வந்த மருந்து மாத்திரைகளை முழுவதுமாக நிறுத்தி நோயிலிருந்து குணமடைந்திருக்கலாம். வாரம் ஒரு முறை கணவன் மனைவிக்குள் வாக்குவாதம் ஏதோ ஒரு விஷயத்தில் இருந்தது. இந்த வருடம் முழுவதும் 2 மாதங்களுக்கு ஒரு முறை தவிர்க்க முடியாமல் வாக்குவாதம் வந்துவிட்டது. இதுவும் வெற்றியே. 11 வருடமாக தினசரி வீட்டம்மாவிடம் உடற்பயிற்சி செய் என சொல்லி கேட்காதவர்கள் இப்பொழுது உடற்பயிற்சி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இப்படிப்பட்ட சாதனைகளை, வெற்றிகளை, முன்னேற்றத்தை கொண்டாடுவதில் என்ன தவறு இருக்கிறது? நண்பர் சுப்பு ஒரு கார் வாங்கியதை எல்லோரிடமும் கூப்பிட்டு தம்பட்டம் அடித்தால் திமிர் பிடித்தவன் பந்தா பண்றான் என சொல்லுகிற அளவுக்கு இல்லாமல் கொண்டாடலாம் தானே. ஒருவர் வெற்றியை எல்லோரும் கொண்டாட வேண்டும், வாழ்த்துக்களை பரிமாற வேண்டும் என்பதே மகரிஷி அவர்களின் கருத்து. ஏன் இப்படி சொல்லியிருக்கிறார்கள்? முதல் விஷயம், வாழ்க்கையில் சறுக்கல்கள், தோல்விகள் வரும். வெற்றியின் முதல் படியே தோல்விதான். அதன் பிறகு அவமானம், அதன் பிறகு மீண்டும் கடின உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. இதில் கீழே விழும்பொழுது முடங்கிவிடாமல் இருக்க ஒரு உந்து சக்தியாக நமக்கு இன்னும் வெற்றி சாதனைகள் நிறைய செய்ய வேண்டும் என்று ஊக்குவிக்கிறது. இது முதல் காரணம். இரண்டாவது விஷயம், மன்றத்து அன்பர்களை பட்டிமன்றத்தில் பேசுகிறீர்களா என கேட்டால், ஐயோ நானா மன்றத்திலேயே சிந்தனை உரை கொடுத்ததில்லை, ஆனால் அட்டகாசமாக பட்டிமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள் எங்களுடைய மன்ற சகோதர சகோதரிகள். ஆங்கிலத்தில் சக்சஸ் மைண்ட் செட் என சொல்லுவார்கள். எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை நம் ஆழ் மனதில் இருக்க வேண்டும், இயங்க வேண்டும். அதற்கும் வெற்றியை கொண்டாடுவது உதவி செய்கிறது. மூன்றாவது விஷயம், துன்பமாக வாழ்வதற்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையே. வெற்றியை கொண்டாடும் போது ஹாப்பி ஹார்மோன்ஸ், அதாவது பாசிட்டிவான ரசாயனங்கள் உடலில் உற்பத்தி ஆகிறது. உடலில் அது உடல் ஆரோக்கியத்தை, நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. ஆயுளை கூட அது அதிகரிக்கிறது. அதற்காக நாம் இதை கொண்டாடலாம். நான்காவது விஷயம், நம் வெற்றி பிறருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக, அதாவது நாமும் சாதிக்க வேண்டும் என்ற ஒரு உந்து சக்தியை பிறருக்கும் ஏற்படுத்துகிறது. அஞ்சாவது விஷயம், மகரிஷி அவர்கள் உண்மையில் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் உன்னை விட திறமைசாலிகளை பாராட்டுவதும், உன் போன்ற திறமையில் முன்னேற ஆர்வம் கொண்டுள்ளவர்களை உற்சாகப்படுத்துவதும் உன் திறமைக்கோர் சிறப்பு அளிக்கும் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது நம்முடைய திறமை மேன்மையடையும் பிறருடைய வெற்றியை கொண்டாடுவதிலோ பாராட்டுவதிலோ என்பதே அதனுடைய பொருள். ஆறாவது விஷயம், மகரிஷி அவர்கள் வெற்றியை கொண்டாடுவது என்பதும் அவர்களை வாழ்த்துவதும் தூய்மையான எண்ண ஆற்றலை, பதிவுகளை பிரபஞ்சத்தில் வான்காந்தத்தில் அனுப்பி உலகமே வளமோடு வாழ சமுதாய வினைகளை தூய்மை செய்யும் ஒரு சுலபமான உன்னதமான வழிமுறையாகும். ஏழாவது விஷயம், அதே சமயம் என் சாதனைக்கு, என் வெற்றிக்கு, என் திறமைக்கு கடந்த கால மனித இன தொடரும் இக்கால சமுதாய தொடரும் ஆதாரம் என்பதை உணர்ந்து தன் முனைப்பிற்குள் மயங்கி விடாமல் முயற்சித்தால் நமக்கு வீழ்ச்சி ஏற்படாது, மேலும் வாழ்க்கையில் உயர்வோம் என்று மகர்ஷி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே நாம் சாதனை சாதித்தாலும் சரி, பிறருடைய சாதனையாக இருந்தாலும் சரி, மனமாற பாராட்டுவோம், வாழ்த்துவோம், நாமும் மேன்மை அடைவோம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.